எரிவாயு விநியோகத்தின் நிலைமை.
எதிர்வரும் 8 நாட்களுக்குள் 11,300 மெட்ரிக் டன் எரிவாயு சிலிண்டர்களை ஏற்றிய கப்பல் நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவிக்கின்றது. தற்போதும் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியாக சமையல் எரிவாயு விநியோகிக்கப்படுவதாக லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்தன தெரிவித்தார். லிட்ரோ நிறுவனம் நாளாந்தம் சந்தைக்கு விநியோகிக்கும் எரிவாயுவின் அளவு 1100 மெட்ரிக் டன்னாக பதிவானாலும் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு அந்த தொகை 1500 மெட்ரிக் டன்னாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நேற்று, இன்று, நாளை ஆகிய 3 தினங்களில் 3,51,000 எரிவாயு சிலிண்டர்களை சந்தைக்கு விநியோகிக்க லிட்ரோ நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் இந்த மாதத்திற்கான மொத்த எரிவாயு தேவை 28,000 மெட்ரிக் டன்னாக பதிவாகியுள்ளதுடன் அதில் 18,000 மெட்ரிக் டன் எரிவாயு தற்போதும் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்துள்ள எரிவாயு சிலிண்டர்களுக்கு மேலதிகமாக 1374 மெட்ரிக் டன் எரிவாயுக்களை மேலதிகமாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
எரிவாயுக்கு ஏன் தட்டுப்பாடு ஏற்பட்டது?
லாஃப்ஸ் நிறுவனம் சந்தைக்கு எரிவாயு விநியோகிப்பதை நிறுத்தியமையே எரிவாயு தட்டுப்பாட்டுக்கான பிரதான காரணமாகும்.
இதற்கு பின்னால் உள்ள பிரச்சனை என்ன?
தமது நிறுவனத்தின் ஹம்பாந்தோட்டை இறக்குமதி ஏற்றுமதி சேமிப்பு முனையம் பயன்படுத்தப்படுவதற்கான ஒழுங்குமுறை கட்டுப்பாடுகளே இந்த பிரச்சினைக்கான காரணம் என லாஃப்ஸ் நிறுவனம் நேற்று விடுத்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் செயற்பாடுகளுக்காக சேமிப்பு முனையம் விரைவாக விடுவிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக விடயத்துடன் தொடர்புடைய அரசு அதிகாரிகளுடன் தொடர்ந்தும் கலந்துரையாடி வருவதாக லாஃப்ஸ் நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் அரசாங்கம் வழங்கும் பதில் என்ன?
அவர்கள் ஹம்பாந்தோட்டைக்கு கொண்டு வரப்படும் எரிவாயுவில் 20% சந்தைக்கு விற்கலாம்.
හම්බන්තොට ගේන ගෑස් වලින් 120ක් ඒගොල්ලෝ මාකට් එකට විකුණන්න පුළුවන්, ඉතුරු 80 එක්ස්පෝර්ට් කරන්න. ඒක තමයි එතන තියෙන ෆැසිලිටි එක දීලා තියෙන පහසුකම දීලා තියෙන කන්ඩිෂන් එක.
மீதமுள்ள 80% ஏற்றுமதி செய்ய வேண்டும். அதுவே அங்கு வழங்கப்பட்டுள்ள நிபந்தனை.
දැන් මෙහෙම අවස්ථා දෙකක තුනක ගත්තට පස්සේ මේ සමාගම හිතනවා මේ අර්බුදයක් හදලා ප්‍රෙෂර් එකක් ආපුවාම හම්බන්තොටට ගේන ගෑස් ටික ඔක්කොම තමන්ට විකුණ ගන්න දෙයි කියලා.
இப்போது இதுபோன்ற 2 அல்லது 3 வழக்குகளை எடுத்துக்கொண்ட பின்னர் இந்த நிறுவனம் இந்த நெருக்கடியை உருவாக்கி அழுத்தத்தை உருவாக்குவதனூடாக ஹம்பாந்தோட்டைக்கு கொண்டு வரப்படும் அனைத்து எரிவாயுவையும் தங்களால் விற்க முடியும் என்று நினைக்கின்றது.
අපි කියනවා ඒ වගේ ව්‍යාපාරික වශයෙන් එවැනි කූට වැඩවලට යන එක සමාගමකට ගැලපෙන්නේ නැහැ.
எனவே ஒரு நிறுவனம் இதுபோன்ற மோசடி வணிக நடைமுறைகளில் ஈடுபடுவது பொருத்தமானதல்ல என்று நாங்கள் கூறுகின்றோம்.
නීත්‍යානුකූල වැඩ නොකර නීති කඩලා වැඩ කරන්න. ඉතින් අපි රජයක් හැටියට අපි කියනවා නීති කඩලා වැඩ කරන්න රජයක් හැටියට අපිට එකඟ වෙන්න බැහැ.
அவர்கள் சட்டத்தை மீறக்கூடாது. ஒரு அரசாங்கமாக சட்டத்தை மீறி வேலை செய்ய எம்மால் உடன்பட முடியாது என்று நாங்கள் கூற வேண்டும்.
මේ ක්‍රියාවලිය අඛණ්ඩව පවත්වන්න ඔබේ පැත්තෙන් ගන්නා වූ උත්සාහය ප්‍රමාණවත් නැති නිසා එකඟ වෙන්න බැහැ.
இந்த செயல்முறையை தொடர நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் போதுமானதாக இல்லாதால் ஒரு அரசாங்கமாக சந்தையில் எரிவாயு பற்றாக்குறையை தடுக்க தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
මේ ක්‍රියාවලිය අඛණ්ඩව පවත්වන්න ඔබේ පැත්තෙන් ගන්නා වූ උත්සාහය ප්‍රමාණවත් නැති නිසා වෙළඳපොලේ ගෑස් හිගයක් ඇතිවීම වළක්වන්න රජයක් හැටියට තීරණ ගන්න වෙනවා.
மாற்றுத் திட்டம் இருக்கின்றதா?
කහපාට ගෑස් සිලින්ඩර් පාවිච්චි කරන අයට මාර්තු මාසේ 12 වෙනිදා සිට නිල් පාට ගෑස් සිලින්ඩර් වෙළඳපොළට නිකුත් කරන්න ලිට්‍රෝ ගෑස් සමාගම දැන් සැලසුම් කරලා තියෙනවා.
லிட்ரோ கேஸ் நிறுவனம் மஞ்சள் கேஸ் சிலிண்டர்களை பயன்படுத்துபவர்களுக்கு மார்ச் 12ஆம் தேதி முதல் நீல கேஸ் சிலிண்டர்களை சந்தைக்கு வெளியிட திட்டமிட்டுள்ளது.
මේ වෙලාවේ රජයක් හැටියට කරන්න පුළුවන්කම තියෙන්නේ ගෑස් සැපයුම එක පැත්තකින් වැඩි කරන්න, පාරිභෝගිකයාට මිලදී ගන්න ගෑස් සිලින්ඩරයක් මිලදී ගැනීමට අවස්ථාව ඇති කරන්න.
எனவே இந்த நேரத்தில் ஒரு அரசாங்கமாக நாம் செய்யக்கூடிய விடயம் ஒருபுறம் கேஸ் விநியோகத்தை அதிகரிப்பதும் நுகர்வோர் கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதுமே ஆகும்.
ඉතින් අපි මේ දෙකම රජයේ ගෑස් සමාගම හැටියට කරන්න දැන් සූදානම්කම තියෙනවා.
எனவே ஒரு அரசாங்க எரிவாயு நிறுவனமாக இரண்டையும் செய்ய நாம் தயாராக இருக்கின்றோம்.
80ක් ගෑස් වෙළඳපොළේ ඉන්න රජයේ ගෑස් සමාගම ඒක 80ට 90 දක්වා යන විට 95 දක්වා යන්නේ ඒකට යන්න අවශ්‍ය කරන සැලසුම තමයි දැන් අපිට හදන්න තියෙන්නේ.
கேஸ் சந்தையில் 80% வைத்திருக்கும் அரச கேஸ் நிறுவனம் 80-90ஆக உயர்ந்தால் அல்லது 95ஆக உயர்ந்தால் நாம் அங்கு செல்ல ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும்.
මේ වෙලාවේ පාරිභෝගිකයා පීඩාවට පත් කරලා වෙන වෙන වාසි ගන්න උත්සාහ කරන්න එපා. මේ කරන්නේ නීති කඩන්න කියලා ආණ්ඩුවට යෝජනා කරනවා ලාභ.
இந்த நேரத்தில் நுகர்வோரை துன்புறுத்தி வேறு சலுகைகளை பெற முயற்சிக்காதீர்கள்.
කහපාට සිලින්ඩරේ ගෑස් නෑ.
இப்போது அவர்கள் செய்வது மஞ்சள் கேஸ் சிலிண்டரில் கேஸ் இல்லை என்று கூறி விதிகளை மீறுமாறு அரசாங்கத்திடம் பரிந்துரைக்கின்றது.
අපි කියන්න ඕන ගෑස් වල හිගයක් ඇති වෙලා නැහැ. මේ ලාෆ් ගෑස් සමාගම ගෑස් සැපයීමේ සහ මිලදී ගැනීමේ ක්‍රියාවලිය ඔවුන් විසින් ඇති කරගෙන තියෙන මේ අපි කියන්න ඕනේ ගෑස් වල හිගයක් ඇති වෙලා නැහැ.
கேஸ் பற்றாக்குறை இல்லை என்றே நாம் கூற வேண்டும். லாஃப் கேஸ் நிறுவனத்தால் எரிவாயு கொள்வனவு மற்றும் விநியோக செயல்பாட்டில் அவர்கள் உருவாக்கிய இந்த சிக்கல்களை ஆராய வேண்டும்.
මේ ලාෆ් ගෑස් සමාගම ගෑස් සැපයීමේ සහ මිලදී ගැනීමේ ක්‍රියාවලිය ඔවුන් විසින් ඇති කරගෙන තියෙන මේ ප්‍රශ්න සමාගම් වල තියෙන ණය ප්‍රශ්න වෙන්න පුළුවන්, බාධා වෙන්න පුළුවන්.
நிறுவனங்களில் கடன் சிக்கல்கள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம். அவை நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாத வகையில் தீர்மானங்களை முன்னெடுக்க வேண்டும்.
ඒවා පාරිභෝගික
மஞ்சள் கேஸ் சிலிண்டர்களுக்கு பதிலாக நீல கேஸ் சிலிண்டர்களை வழங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றதா?
ගෑස් සිලින්ඩර් ලබන 12 වෙනිදා වෙළඳපොළට එනවා.
12ஆம் தேதி முதல் கேஸ் சிலிண்டர்கள் சந்தையில் கிடைக்கும்.
ඒ වගේම ගෑස් ටික වැඩිපුර අපි ඉල්ලලා තියෙනවා.
மேலும் நாங்கள் அதிக கேஸ் கோரியுள்ளோம்.
ඒ නිසා ගෑස් වෙළඳපොළේ හිගයක් ඇති නොවෙන්න මේ අවුරුද්දට ගෑස් ලබා දීමට අවශ්‍ය කරන ගිවිසුම්ගත එකඟතාවයකට අපි ඇවිල්ලා තියෙනවා.
எனவே சந்தையில் கேஸ் பற்றாக்குறை ஏற்படாதவாறு இந்த ஆண்டும் கேஸ் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை நாங்கள் எட்டியுள்ளோம்.
ඒ සමාගමට වෙනවා තමන්ගේ ගෑස් සිලින්ඩරේට ගෑස් දෙන්න බැරි නම් සිලින්ඩරේ සල්ලි ආපහු දෙන්න කියලා කියන්න.
இப்போது அந்த நிறுவனத்திடம் அதன் கேஸ் சிலிண்டருக்கு கேஸ் வழங்க முடியாவிட்டால் சிலிண்டருக்கான பணத்தை திருப்பித் தர வேண்டும் என்று நாம் கூற வேண்டும்.
එහෙම නැත්නම් පාරිභෝගිකයාට ගෑසුත් නැතුව සිලින්ඩරේ තියන් ඉඳලා වැඩක් නෑ.
இல்லையெனில் கேஸ் இல்லாமல் நுகர்வோர் சிலிண்டரை வைத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை.
මේ පාරිභෝගිකයා දඬුවම් දෙන්න හදනවා.
இந்த நுகர்வோர் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளனர்.
පාරිභෝගිකයා දඬුවම් හදනවා. 20%ක වෙළඳපොළ කොටසක් අත්පත් කරගෙන ඉන්න පෞද්ගලික මේ ගෑස් කම්පැනි එක තමන්ගේ වගකීම ඉටු කරන්න බැරි නම් තවදුරටත් රජයට පුළුවන්කම තියෙනවා වැඩිපුර ගෑස් නිදහස් කරන්න, වැඩිපුර සිලින්ඩර් විකුණන්න.
20% சந்தை பங்கை கொண்ட இந்த தனியார் கேஸ் நிறுவனம் அதன் பொறுப்பை நிறைவேற்ற முடியாவிட்டால் அரசாங்கத்திற்கு அதிக கேஸை வெளியிடவும் அதிக சிலிண்டர்களை விற்கவும் திறன் உள்ளது. எனவே நுகர்வோர் அந்த சிலிண்டருக்கு மாறினால் அவர்கள் தொடர்ந்தும் எரிவாயுவை பெற முடியும் என்று நாங்கள் கூறுகின்றோம்.
ඒ පාරිභෝගික ජනතාවට අපි කියන්නේ ඒ සිලින්ඩර් එකට මාරු වුණොත් ඔබට අඛණ්ඩව ගෑස් ලබා ගන්න පුළුවන්කම තියෙනවා.
ஹம்பாந்தோட்டை லாப்ஸ் சேமிப்பு முனையம் மற்றும் லாப்ஸ் எரிவாயு சந்தை இதுபோன்ற கருத்தாடலுக்கு உட்பட்டது இது முதல் முறையல்ல. 2021 மே மாதத்தில் அப்போதைய அமைச்சரவை எரிவாயு கொள்முதல், போக்குவரத்து மற்றும் சேமிப்பு ஆகியவற்றை லிட்ரோ மற்றும் லாஃப் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தது. அதிகளவு எரிவாயுவை சேமிக்கக்கூடிய வகையில் லாஃப் நிறுவனம் ஹம்பாந்தோட்டை சேமிப்பு முனையத்தை நிர்மாணித்து வந்தபோது இது இடம்பெற்றது. இதேவேளை அந்த ஆண்டு ஜூன் மாதம் சந்தையில் லாஃப் எரிவாயு பற்றாக்குறை திடீரென ஏற்பட்டது. இரண்டு நிறுவனங்கள் விலைகளை அதிகரிக்க கோரிய போது எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது. நுகர்வோர் விவகார அதிகார சபை விலை உயர்வை அனுமதிக்கவில்லை. லாஃப் எரிவாயு இறக்குமதி நிறுத்தப்பட்டது. இதற்கிடையில் லிட்ரோவின் அப்போதைய தலைவர் அனில் கொஸ்வத்த நீக்கப்பட்டு அந்த பதவிக்கு திஷார ஜெயசிங்க நியமிக்கப்பட்டார். இலங்கையில் எரிவாயு சந்தையில் சுமார் 80% லிட்ரோ ஏகபோகமாக கொண்டு வந்துள்ளது. லாஃப் சிலிண்டர்களுக்கும் எரிவாயு வழங்க திஷார ஜெயசிங்க முன்மொழிந்தார். இருப்பினும் லாஃப் கேஸ் அதை எதிர்த்தது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் நுகர்வோர் விவகார அதிகார சபை அந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரு நிறுவனங்களுக்கும் எரிவாயு விலையை அதிகரிக்க அனுமதி வழங்கியது. பின்னர் இரண்டு நிறுவனங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து எரிவாயு இறக்குமதி செய்ய ஒரு புதிய நிறுவனம் உருவாக்கப்பட்டது. புதிய நிறுவனத்தின் பெயர் சியோலிட். புதிய நிறுவனத்தின் பதவிகள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தாலும் ஜனாதிபதியின் செயலாளர் தீர்மானத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுத்தார். இந்த நிகழ்வுகளுக்கு பின்னர் அப்போதைய லிட்ரோ தலைவர் நவம்பர் மாதம் ஒரு பெரிய வெளிக்கொணர்வை மேற்கொண்டார்.
මේ රටේ නොයෙකුත් ජාතියේ මාෆියාවන් ක්‍රියාත්මක වෙනවා.
இந்த நாட்டில் பல்வேறு வகையான மாஃபியாக்கள் செயற்பட்டு வருகின்றன. இதுபோன்ற ஒரு மாஃபியா எரிவாயு சந்தையில் செயற்பட்டு வருகின்றது. இந்த சந்தையில் யாரும் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. ஒரு குழு மாத்திரமே இந்த வர்த்தகத்தை செய்கின்றது.
මේ වෙළඳාම කරන්නේ.
இந்த அறிக்கைக்கு பிறகு நாடு முழுவதும் எரிவாயு அனர்த்தங்கள் பதிவாக தொடங்கின. இவை அனைத்தும் 2021 2022 காலகட்டத்தில் நடந்ததுடன் அப்போது இந்த நாட்டு மக்கள் பொருளாதார நெருக்கடியால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர்.
රටේ රුපියල් නැති වුණාට පස්සේ හොරකම්
திருடி நாட்டில் ரூபாய் முடிவடைந்த பின்னர் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செய்தார்கள்.
කළා එක එක දේවල් කළා රුපියල් ටික නැති වුණාට පස්සේ මිනිසුන්ගේ අතේ තියෙන සල්ලි අදින ක්‍රමයේ විදිය තමයි තෝරගත්තේ මිනිස්සු බඩු මිල වැඩි.
ரூபாயின் முடிவடைந்த பிறகு மக்களின் கைகளில் உள்ள பணத்தை திரும்பப் பெறுவதற்கான ஒரு வழியாக பொருட்களின் விலையை அதிகரித்தார்கள்.
බඩු මිල 400කට 300කට 500කින් වැඩි කරන්න බෑ නිකන් නිවේදන දාලා.
வெறுமனே அறிக்கைகளை வெளியிட்டு பொருட்களின் விலையை 400 அல்லது 300% அதிகரிக்க முடியாது.
ඊට පස්සේ තමයි බලශක්තිය හිඟ වුනේ. ගෑස් හිඟ වුණා. අපි කියන්නේ හිඟ වුණා නෙවෙයි හිඟ කරා. ඒක හොයනවා ඊළඟ.
அப்போதே மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டது, எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது.
මිල වැඩි නොකර ටික කාලයක් කොහොම මිනිස්සු රස්තියාදු වෙන්න ඇරලා පෝලිං වල ඉඳලා තියලා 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 උපරිම රස්තියාදු කරලා ගෑස් නැව් දෙකක් ගෙනාවා.
அது பற்றாக்குறையாகிவிட்டது என்று நாங்கள் கூறுவதில்லை. பற்றாக்குறை ஏற்படுத்தினார்கள். விலையை அதிகரிக்காமல் மக்களை வரிசையில் நிற்க வைத்தனர்.
ගෙනාපු එක පුපුරුවා.
பின்னர் அவர்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு 2 எரிவாயு கப்பல்களை கொண்டு வந்தனர்.
1500 විතර තිබිච්ච ගෑස් එක 7500 විතර මිල වැඩි වුණා කියලා උපරිම රස්තියාදු කරලා ගෑස් නැවක් දෙකක් ගෙනාවා.
ஒன்று வெடித்தது. 1500 ரூபாவாக இருந்த எரிவாயு விலை 7500 ரூபாவாக அதிகரித்தது.
ගෙනාපු එක පුපුරුවා.
அதன் பிறகு அது வெடிக்கவில்லை.
1500 විතර තිබිච්ච ගෑස් එක 7500 විතර මිල වැඩි වුණා.
அது புதுமையான விடயம் அல்லவா?
එදා ඉඳලා පිපුරුවේ නෑ. ඒක මාර වැඩේ.